வரும்போது கேட்டேன் சார் என்ன வேணும்னு. உங்களை மாதிரி எனக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் போடணும், கிளாஸ் போடணும். நான் அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் போவேன் அடிக்கடி மதுரையில். அண்ணன் தம்பி இல்லாத வீடுங்களுக்கு நான் ரெகுலராக தாய் மாமனா போயிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போய் செஞ்சுட்டு அவங்கள நான் தாய் மாமனா போய் நின்று முறை செஞ்சுட்டு தான் வருவேன்.
ம். இது மாதிரி மனிதர்களை நான் இன்னும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir, thank you sir.
மதுரைக்காரங்கன்னா உருத்தா எல்லாத்தையும் செய்வாங்கன்னு தெரியும், ஆனா உரிமையா ஒரு இடத்துல நிப்பாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அந்த உரிமையை நிற்கிறதுக்கு தான் எங்கள் வேலையே.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ, என் உயிராரம்பம் நீ, நெஞ்சின் ஆசையும் நீ.
அவர் உங்களுக்கு கிஃப்டை கொடுத்துட்டாரு.
ஆமாம்,
ம், நீங்க என்ன கொடுக்க விரும்புறீங்க?
என் மாப்பிள்ளைக்கு ஒரு செயின் போடணும் ரொம்ப நாள் ஒரு ஆசை. செயின் வேணுமா?
ம், அவ்வளவு.
சரி நான் செயினை தரேன்டா அப்படின்னு.
கோல்டு ரேட்டு மீட்டர் கணக்குல ஏறுற இடத்துல வா தமிழாவால நம்ம சீர்வரிசையை பேச ஆரம்பிச்சு இங்கேயே ஒரு சீரை வாங்கி மாப்பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாம்.